சொல்லுக்கா என்னடா பண்ற நான் என்ன கடுத்தால சாணி எடுத்துட்டு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன் இதுக்குதான் அப்பா உன்னை படி படின்னு சொன்னாரு நல்லா படிச்சிருந்தீங்கன்னா நீயே என்ன மாதிரி நல்ல வேலைக்கு போயிருக்கலாம் இல்ல எல்லாருமே படிச்சு வேலைக்கு போயிட்டா சேத்துல ஏற்க அழி வைக்கிறீங்க சரி சரி நீ ஏன் விவசாயத்தை காப்பாத்து சரி சரி இந்நேரத்துல போன் பண்ணிக்கிறேன் ஒண்ணு இல்லடா அப்பா சேர்த்து நாலஞ்சு வருஷம் ஆச்சு ஏன் சொத்தை எல்லாம் இன்னும் அப்பா பேர்லயே வச்சிட்டு இருக்கேன் உன் பேர்ல மாத்திக்கலாமில்ல அதெல்லாம் மாத்தினா போகுதுக்கா அதுக்கு இல்லடா நான் இருக்கும்போதே போதே சொத்தை எல்லாம் உன் பேர்ல மாத்திக்கும் எனக்கு இருக்கிற மூணு பொண்ணுங்க மூணு வாக்குல போயிருவாங்க அப்புறம் அது கிட்ட போய் நீ கையெழுத்து வாங்க வேண்டியதாயிரும் உனக்கு அப்புறம் கஷ்டம் அதுக்காக தான் சொல்றேன் சரிக்கா மாடு எடுத்துக்கிட்டு பக்கத்து போகுது நான் முடிக்கிட்டு வர மதியானம் வீட்டுக்கு வர பேசிக்கலாம் சரிடா மத்தியான சாப்பாட்டுக்கு இங்க வந்துரு உனக்கு பிடிச்ச காலன் கிரேவி பண்ணி வைக்கிற சரியா ஆஹ் சரிக்கா நம்ம பொறுமை இன்னத்துல எவ்வளவு வாக்கரையா கூப்பிட மாட்டாளே உம் ஒருவாள் டிவி சீரியல் பார்த்து திருந்திட்டாலோ அதுல குடும்பத்தை அழிக்கிறதுக்கு தான் ஐடியா குடுக்கறானுங்க சரி என்னன்னு மத்தியானம் போய் பாப்போம் ஏங்க இன்னைக்கு என் தம்பி வர்றான் நீங்க ஆசைப்பட்ட இடத்த இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணிடலாம் அந்த சொத்தை என் பேர்ல எழுதுறதா இல்ல உங்க பேர்ல எழுதுறதா பிரியமா குடுத்தானா அந்த ஒரு இடத்தோட போயிடும் கொஞ்சம் ஓரம் பண்ணன்னு வச்சிடுங்க சரிக்கு சரி பங்கெடுத்துருவேன் சரி ஆளுங்கள வர சொல்லி பேசிருங்க என் தம்பி வீட்டுக்கு வந்தோன்னே உங்களுக்கு நான் போன் பண்றேன் அப்படியே ஆன்லயே வச்சிருங்க நான் எவ்ளோ டேலண்டா பேசி அந்த இடத்த எழுதி வாங்குறேன்னு மட்டும் பாருங்க சொல்லுக்கா திடீர்னு காலஞ்ச போன் பண்ணு ஒண்ணு இல்லடா சொத்தை எல்லாம் உன் பேர்ல மாத்திக்கோ நாளைக்கு கால சூழ்நிலைகள் எப்படி வேணா மாறலாம் ஆமா நமக்கு கோடி கணக்குல சொத்து கிடக்கு அத போய் உடனே என் பேர்ல மாத்துற அட போக்கா இருக்கிறது ஒரு ஏக்கரா காடுமே ரோட்டோரத்துல ஒரு பச்சை நிலம் இருக்கு அத போய் உடனே மாத்துக்கிறேன் அது இருக்கட்டு ஒரு சென்ட் நிலமா இருந்தாலும் அதை எதையும் சரியா பண்ணிக்கணும்டா சரிக்கா நீ என் மேல இவ்வளவு வக்கரப்பட்டு சொல்றிய சரி மாத்திட்டாதான் போகுது சரிடா நாளைக்கே மாத்திக்கலாம் சரிக்கா சரி இந்த அக்காக்கு என்ன செய்ய போற உனக்கு என்ன வேணும் கேளு பெருசா எனக்கு ஒண்ணு வேண்டாம் அந்த மெயின்ல ஒரு பத்து சென்ட் இருக்குல்ல அத மட்டும் எனக்கு எழுதி கொடுத்துட்டு போது பாயிண்ட்க்கு வந்துட்டே பாத்தியா இதுல என்னடா தப்பு இருக்கு எங்களுக்கு அதுல பங்கு இருக்குல்ல அதான் அந்த உரிமையில கேட்டேன் தாராளமா நீ எடுத்துக்கா நீ எப்படி பானை உடைச்ச மாதிரி பட்டுன்னு அப்பா சொத்துல எனக்கும் பங்கு இருக்குன்னு சரி பங்கு கேட்டையோ அதே மாதிரி நானுமே தேங்காய் உடைச்ச மாதிரி பற்றுன்னு ஏன் மனசுல இருக்கிறத உடச்சிடுறேன் எதுவா இருந்தாலும் சொல்லுடா அதான் எழுதி தரோம்னு சொல்லிட்டே இல்ல இப்போ அப்பா சொத்துலயும் பொண்ணுகளுக்கு சரி பங்கு இருக்குது அப்படின்னு சத்தம் இருக்கறதுனாலதான் நீ என்கிட்ட பங்கு கேக்குறே அப்படித்தான சரிக்கா ரெண்டு பையன் இந்த சொத்தை எப்படி ரெண்டா பிரிப்புனோ அதே மாதிரி நாமளும் அப்பா சொத்து இப்ப ரெண்டா பிரிச்சுக்குவோம் ஓகேவா சாரிக்கு சமமாவெல்லாம் வேண்டாம்டா அந்த பத்து சென் நிலத்த கூடாது போகுது இல்லக்கா நான் மொத்தமாவே ரெண்டா பிரிச்சுக்குவோம் சரி உனக்கு எது சரின்னு பாடுதோ அதையே செய்யே நான் என்ன வேண்டாம் சொல்ல போறேன் சரி இப்ப நான் உனக்கு ஒரு கணக்கு சொல்றேன் இப்படி உக்காருவா இப்போ நீ கேட்ட அந்த பத்து சென்ட் நேரம் நாப்பது லட்சம் ரூபாய் கடன் இருக்குது அது உனக்கே தெரியு கடன் நீ தாண்ட கட்டணும் பொறுமையே கேளு இப்ப நீ பொண்ணு கிடையாது அப்பாவுக்கு பையன் சொத்துல சரிபாங்க கேட்டே இல்ல இப்போ நாற்பது லட்சம் ரூபாய் இருக்கு அத ரெண்டா பிரிச்சோம்னா உனக்கு இருபது லட்சம் ரூபாய் எனக்கு இருபது லட்சம் ரூபாய் வருது இப்ப அந்த கடனை கட்ட இருபது லட்ச ரூபாய் நீ சீக்கிரம் ரெடி பண்ணிருவேன் ஆனா என்னால முடியாது அதனால அப்பா வாங்கின அந்த கடனை அந்த இடத்த விட்டே கட்டிடுவோம் அந்த இடமா அவளுக்கு இப்ப இருக்கிற அந்த ஒரு ஏக்கராவை ரெண்டா பிரிச்சுக்குவோம் சரியா இல்லடா தோட்டம் நான் தான் பேசிட்டு இருக்கிறேன் இல்ல நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீ பேசு புரியுதா இப்போ அப்பா உனக்கு பண்ணின செலவையும் நம்ம கணக்கு போடுவோம் உன் கல்யாணத்துக்கு நூறு பவு நகையும் பத்து லட்ச ரூபாய் பொட்டிலையும் வச்சாங்க வச்சாங்களா அதுவும் இல்லாம ஒரு லட்சத்துல முடிக்க வேண்டிய உன்னோட பிரசவ செலவை ஏதோ பெரிய தான் போய் பாக்கணும்னு அஞ்சு லட்சம் ரூபாய் இழுத்துட்டாரு உன்னோட ஹஸ்பண்ட் இதுல உனக்கு பிறந்த மூணு குழந்தைகளோட செலவையுமே அப்பாதாரையிலயே கட்டிட்டாங்க உன் மாமியாரு அதுக்கான செலவு மொத்தம் மூணு பேருக்கு பாஞ்சு லட்சம் ரூபாய் உன்னோட பிள்ளைகளுக்கு காது குத்து திரட்டீன்னு சீரி செஞ்சதே மூணு பேருக்கு கே மொத்தம் முப்பது லட்சம் ரூபாய் செலவு அண்ணிக்கிறாங்க அப்பா அதுவும் இல்லாம அந்த இடத்துல பேர்ல இருக்கிற கடனுக்கு நாற்பது லட்ச ரூபாய்க்கு மூணு வருஷமா பாஞ்சு லட்சம் ரூபாய் நான் வட்டி கட்டி இருக்கேன் இதுல அப்பா கணக்குல நூறு பவுன் நகையும் எழுவது லட்சம் ரூபாய் பணமும் வருது இது அப்பா சம்பாரிச்சதுனால இதையும் நாம ரெண்டா பிரிச்சு தான் ஆகணும் பிள்ளைகளுக்கு செய்யறதெல்லாம் உங்களோட கடமைடா கடமைதா நீ சொத்துல பங்கு கேட்காம இருந்தீன்னா அது எங்களோட கடமை இப்ப நீ சொத்துலயும் சரி பாதி பங்கு கேட்கறதுனால அது உனக்கு கொடுத்த கடன் அத நீ திருப்பி கொடுத்து ஆகணும் சரிக்கா நாளைக்கே நான் டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன் அதே மாதிரி நீயுமே அந்த நூறு பவுன்ல பாதி ஐம்பது பவுனுமே எழுபது லட்ச ரூபாயில பாதி முப்பத்தஞ்சு அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தையுமே கொண்டுட்டு வந்துரு இப்ப எல்லாமே சரிசமா பிரிச்சாச்சு அப்புறம் அம்மாவை நான் மூணு வருஷம் பாத்துட்டேன் நீயே மூணு வருஷம் பாத்துரு அப்புறம் இதோட நம்ம கணக்கு வழக்க முடிச்சுக்குவோம் உன் வீட்டு விசேஷத்துக்கு நான் வருவேன் சாப்பிடுவேன் போவேன் அதே மாதிரி என் வீட்டு விசேஷத்துக்கு நீ வா சாப்பிடு போ சரியா நான் சொன்னதெல்லாம் உனக்கு புரியுதோ இல்லையோ போன் லோட்டு கேட்டு இருக்க மச்சானுக்கு புரியனு நினைக்கிற பர்ட்டா இனிமேல் புருஷனுக்கு புண்ணாக்கு வாங்கி கொடு எனக்கு மாட்டு தீனி வாங்கி கொடு அப்படின்னு எல்லாம் கூடாது புரியுதா என்னக்கா காலையில் ஏதோ காலன் கிரேவியெல்லாம் செய்யறத சொன்னேன் எதையுமே காண்ணா சரி அந்த கடனை நான் கட்டிக்கிட்டு அந்த பத்து நிலத்த உனக்கு எழுதி கொடுத்துருந்தா கொடுத்துருப்பீயே என்னமோ சரி நான் வீட்டிலே போய் சாப்பிட்டுக்கறேன் என்னங்க ஏடி உப்பு கே தெரியாமல் வீணா

பிறந்த வீட்டில இருந்து செய்யறது பிறந்த வீட்டில் இருக்கிற சொத்தை விட உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு நீங்க தான் கொஞ்சம் அதிகமா ஆசைப்பட்டு இருக்கிறதையும் சேர்த்து கொடுங்களான்னு தான் சொத்துக்கு ஆசைப்பட்டு கேட்குறீங்க நீ எதாவது நீ தெரிஞ்சுக்கிறீங்க நான் அப்படி சொன்னேன் ஏதோ ஒரு சில கூட